நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு மாஃபியா டீச்சர் டக்குன்னு ஸ்கூலுக்கு வந்துடுறாரு. ஏன்னு பார்த்தா அவங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்ற ஸ்கூலுக்கு வந்துடுறாரு. ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சார் என்னென்னா போலீஸ் மாதிரி சீல்டு எல்லாத்தையும் தொப்பிலாம் போட்டு போகிறாரு. இன்னொரு சார் என்னென்னா துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டு இருக்காங்க. மறுபடியும் இந்த கிளாஸ் பசங்களாம் நூடுல்ஸ் ஆக்கி சாப்பிட்டுட்டு பெட்டு வச்சு விளாட்றது அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சார் போகிறப்ப எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. சார் பார்த்து போங்க, அந்த பசங்க ரொம்ப சேட்டை பிடிச்ச பசங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப அவர் கதவு திறக்க எல்லா பசங்களும் நூடுல்ஸ் விளாண்டுக்கிட்டு க கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ தம்பிங்களா பாடத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறப்ப ஒரு பையன் பேட்மிண்டன் எடுத்து பேட் எடுத்து விளையாடுறான். டைம் அவன் வரைக்கும் அனுப்பி விட்டு போர்டில் போய் டக்குன்னு அடிக்குது. பார்த்து அலன்றாங்க அந்த பசங்களாம். மறுபடியும் உட்காந்துட்டு இருக்கிறப்போ சார் இதை கவனிங்க, இது எப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாம் தூங்குறது, ரீல்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. இங்கே கிளாஸை கவனிக்கலைன்னா தண்டனை தருவோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆமாம் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு பையன் எழுந்திரிக்கிறான். ஆமாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறப்ப இன்னும் மூணு நாளில் உங்களை தோட்டத்தில் நாங்கள் ஸ்டூடெண்ட் இல்லை, நாங்கள் சொல்கிறதாக்கிலேருந்து தப்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் படி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்கிறாங்க. உங்கள் பேச்சை நாங்கள் கேட்குறோம், இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்கூலை விட்டு வெளில போயிடணுங்கிறப்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பசங்கள்லாம் உக்காந்துட்ருக்கானுங்க. சரி இந்த பாடத்தை நடத்தி முடிச்சிடுறேன், சரி உங்கள் தொல்லையிலேருந்து நான் மூணே நாளில் உங்களை மறுபடியும் என் கிளாஸில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறாரு. மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா மாவை டோருக்கு பின்னாடி வச்சுட்டு கது கை வச்சு சார் மேலே தள்ளி விடலான்னு பார்க்குறாங்க. அது சாரும் கரெக்டாக வரப்போ டக்குன்னு கொடையை பிடிச்சிடுறாரு. அந்த மாவு அவங்களுக்கே போய் விழுந்துடுது. சரி என்னன்னு மறுபடியும் தண்ணி குடிக்க போகிறப்ப எல்லா பொருளையும் விட்டுறாங்க. அதை எடுத்து அவருக்கே ரிட்டன் கொடுக்குற மாதிரி ஒரு கொடையை வச்சு அதே கொடையை வச்சு சுற்றி விட்டு அவங்களுக்கே அனுப்பி விட்றாங்க சாரு. சே தப்பிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன நீங்கள் அம்மா பெரிய இந்த சார் பேச்செல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் சொல்கிறான். சரின்னு மறுபடியும் சார் பெஞ்சில் உட்காந்துருக்காருன்னு வச்சுட்டு சேரை இழுத்து விட்றான். உழுவாருன்னு பார்த்தா உழுவவே இல்லை. மறுபடியும் இனி உட்கார பார்த்தா மீன் அந்த சேர்லேயே அவனை அழுத்தி உட்கார வச்சுட்டு எழுந்திரிக்க முடியாமல் அந்த பையன் நிற்கிறான். ஏன்னா அந்த சேரில் கம்மை ஒட்டி வச்சுருந்தே அவங்க தான். அது பாட்டுன்னு ஒரு பொண்ணு லைவாக போட அவன் அவன் சட்டெல்லாம் கிழிஞ்சிடுது. மறுபடியும் அதே சேரில் உட்கார வச்சுட்டு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் பொருளை விட்டே தான் இங்கே என்னென்னா பேஸ்கெட் பால் ஸ்டேடியத்துக்கு வந்துட்டு நாங்கள் மூணு பாலை போடுறோம், நீங்களும் இந்த மூணு பாலை போட்டிங்கன்னா நாங்கள் உங்கள் பேச்சை கேட்குறோன்னு சொல்லிட்டு அந்த மூணு பாலையும் பேஸ்கெட்டில் அந்த பசங்க போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் சார் நீங்கள் தான் போடணும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஓகேன்னு சிரிச்சு சொல்கிறப்ப டக்குன்னு தூரத்துலேருந்தே போட்டுறாரு. நீ எப்படி செஞ்சீங்கிறப்ப மறுபடியும் ரெண்டாவது பாலை போட்டுறாங்க. டக்குன்னு வாயை பொளந்துறான் அவன் பையன். அதுக்கப்புறம் ஒரு ச ப ரவுடி கும்பல் வந்து அந்த பசங்கள்ட்ட வம்பிழுக்க அவங்கள அடித்து போட்டு அந்த சார் திரும்பி அவங்களுக்கே அந்த பாம்பு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பசங்களும் அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சு.